அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்வதற்கு ஒரு குழு களமிறக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியானது இப்போது அதிகமாக பரவி வருகின்றது. இது வெறும் வதந்தி தானா அல்லது இது வெறும் பேச பேச்சு அல்லது ஒரு மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்குமா என்று பலரும் கேட்கின்ற போது உள்ளால் இப்போது அதாவது இந்த அரசாங்கத்திற்கு உட்பகுதியிலே வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நபர்களை கைது செய்வதற்கு என்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இது நிரூபிக்கப்பட்ட உண்மையாகவும் வந்திருக்கின்றது. இதனால் இலங்கையிலே கொஞ்சம் சோதனை நடவடிக்கைகளும் தேடுதல் நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே கூட இதனுடைய ஒரு அம்சத்தை காணக்கூடியவாறு இருந்தது. இதிலே மிக முக்கியமான விடயம் ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னைய நாள் அல்லது அதற்கு முன்பதாக இந்த அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்ய வேண்டும் அல்லது தீர்த்து கட்ட வேண்டும் என்ற ஒரு குழு களமிறக்கப்பட்டிருந்ததாம். இது யாரால் எங்கே என்று பார்க்கின்ற போது கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே இராணுவ புலனாய்வு துறையினராக இருந்த, அதுவும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு நெருங்கிய அவருடைய குழுவிலே இணைக்கப்பட்டிருந்த இராணுவ புலனாய்வாளர்களினால் தான் இந்த திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளி வெளியாகி இருந்தது. இது வெறும் வதந்தி அல்ல, மாறாக கண்டியைச் சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி இப்போது குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு இந்த செய்தியை வழங்கி இருக்கின்றார். இதன் அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் வழக்கு ஒன்றை தாக்குதல் தாக்கல் செய்து அந்த வழக்கினூடாக இப்போது கடுமையான தேடுதல் நடவடிக்கைகளையும் இப்போது சோதனை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், நாலாபுறமும் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது. அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி அமைக்கப் போகின்றார் என்ற விடயமும் இந்த நிலை, அதாவது தங்களுடைய கையை மீறி எல்லாம் செல்கின்றது என்ற விடயமும் ஒரு தரப்பிற்கு தெரிய வந்திருக்கின்றது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக. இதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிய கும்பலானது அந்த திட்டம் நிறைவேறவில்லை என்றவுடன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இந்த நாட்டை விட்டு தப்பிச் சென்ற உண்மையின் காரணமாக இந்த விடயமும் உறுதியான உண்மையான விடயம்தான் என்பதை, அதாவது கொலை திட்டமும் உண்மையான விடயம்தான் என்பதை உணர்ந்திருக்கின்றார்களாம். இதுதான் மிக முக்கியமான விடயம். அது யார் யார் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற எல்லோருக்குமே தெரியும். கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச போன்றவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருந்தார்கள். இது எப்படி வெளிச்சத்துக்கு வந்து என்று பார்க்கின்ற போது கண்டியைச் சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்சவை கொல்வதற்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டிருந்தது, தீட்டப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இதனால் தேடுதல் விசாரணைகளை இப்போது குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். அது அந்த கொலை அந்த கொலை செய்வதற்கான திட்டமானது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தானா என்ற கேள்வி எழுப்பினால் அதனுடைய தாக்கம் இப்போதும் இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும், இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவனுடைய செயற்பாடுகள் அத்தனையும், அனுரகுமார திசாநாயக்கனுடைய நகர்வுகள் அத்தனையும் ராஜபக்சக்களையும் மிக பெரும் பண முதலைகளையும் நோக்கி விரல் சுட்ட ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் மிக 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 முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
இதிலும் ராஜபக்சவுக்கு கடந்த காலங்களிலே பாதுகாப்பு குறைக்கப்பட்ட விடயங்களினால் ராஜபக்சக்களினுடைய வலதுகை, இடதுகை, பின்கை என்று எல்லாருமே இப்போது அனுர தரப்புக்கு எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் சாகல ரத்து சாகல காரியவசம், இந்த மொட்டு கட்சியினுடைய செயலாளராக இருக்கின்ற சாகல காரியவசம் கடுமையாக அனுரகுமார திசாநாயக்கவை எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார். நேருக்கு நேர் மோதுவதற்கு கூட தயாராகவே இருக்கின்றார் அனுரகுமார தரப்போடு. அத்தோடு ஏதாவது ஒரு புள்ளியிலே வைத்து இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் சதித்திட்டம் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்காக பல முன்னாள் ஜனாதிபதிகள் ஒன்றிணைய வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு காரணம் என்னவென்றால், இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பை அனுரகுமார திசாநாயக்க நிறுத்தி இருந்தார், அல்லது பாதுகாப்பை குறைத்திருந்தார். நிறுத்தி என்று சொல்வதை விட குறைத்திருந்தார். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் வரையிலே பாதுகாப்புக்கு இருந்தவர்களாம் இப்போது நூற்றி பதினாறு பேர் வரையிலே பின் அதாவது அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மீளப்பெறப்பட்டு வரும் ஒரு அறுபது அறுபத்தைந்து பேர் தான் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புக்கு இருக்கின்றார்கள். அறுபத்தி அறுபது அறுபத்தைந்து பேர் என்றாலே அது மிகப்பெரிய பாதுகாப்பு தான். எனவே இந்த அறுபது அறுபத்தைந்து அத்தனை பேருமே மிக பயிற்சி பெற்ற இராணுவத்திலும் போலீசிலும் இருந்தவர்கள் தான் அப்படி இந்த பாதுகாப்புக்காக இருக்கின்றார்கள். அதோடு சில வாகனங்களும் மீளப்பெறப்பட்டிருந்தது, பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்த வாகனங்களும் மீளப்பெறப்பட்டதனால் ராஜபக்ச தரப்பு கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். இதிலும் ராஜபக்சக்கு மாத்திரம் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்புக்கு வருடாந்தம் செலவழிக்கப்பட்ட தொகை ஆயிரத்தி நூறு மில்லியன், கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடிகள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்ற வருடத்திற்கு. ஆனால் இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரம் செலவழிக்கப்பட்ட வருடத்திற்கு செலவழிக்கப்பட்டது முப்பத்தி முன்னூற்றி இருபது மில்லியன், அதாவது முப்பத்தி இரண்டு கோடிகள் வரையிலே இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரம் செலவழிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி பங்கு முன்னாள் ஜனாதிபதிகளிலே மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரம் செலவாகி இருக்கின்றன உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இதனால் மஹிந்த ராஜபக்ச தரப்பு இப்போது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது இந்த மைத்ரிபால சிறிசேனவோ சாதாரணமாக நடை நடமாடலாம். ஆனால் மஹிந்த ராஜபக்சவுடைய நிலை அதுவல்ல. அவர் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர், தீவிரவாதிகளை அழித்தவர் என்ற கோணத்திலே அவருக்கு உயிராபத்து இருக்கின்றது. எனவே அவருக்கு விதிக்கப்பட்ட பாதுகாப்புகள் தளர்த்தப்பட்டதன் காரணமாக அவருக்கு உயிராபத்து இருக்கின்றது என்ற ஒரு கதையானது பல நாட்களாகவே பரவி வந்தது. எனவே இதன் ஒரு அங்கம்தான் மஹிந்த ராஜபக்ச தரப்பு, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச என்று சொல்வதை விட கோட்டாபய ராஜபக்ச தரப்பு இந்த சதியை செய்தார்களா அல்லது சதியை செய்வதற்கு தீட்டு ஏற்கனவே தீட்டப்பட்ட அந்த சதி திட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்துவதற்கு முனைகின்றார்களா என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் தான் பெசில் ராஜபக்சவும் சரி, இந்த கோட்டாபய ராஜபக்சவும் சரி, இந்த பாராளுமன்ற தேர்தல் பொது தேர்தல் நடக்கின்ற போது நாட்டிற்குள்ளே வரவில்லை. அதிலும் மேவின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேவின் சில்வா என்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்களினுடைய கையாக இருந்தவர் இந்த மேவின் சில்வா, மிக மிக முக்கியமானவராக இருந்த மேவின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பெசில் ராஜபக்ச ஒரு பச்சை கள்ளன், அதாவது திருடன். பெசில் ராஜபக்ச அத்தனை ஊழல்களையும் திருட்டையும் செய்துவிட்டு அமெரிக்காவிலே போய் தஞ்சம் புகுந்திருக்கின்றார். எனவே உடனடியாக அமெரிக்க அரசு அவரை பிடித்து இலங்கையிலே ஒப்படைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் அவருடைய ஊழல்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மேவின் சில்வாவை தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு தன்னுடைய உறவினர் சகோதரி சகோதரி முறை உறவினரைத்தான் இந்த பெசில் ராஜபக்ச திருமணம் திருமணம் செய்திருக்கின்றார். இருந்தாலும் அவர் ஊழல்வாதி, அவரை கைது செய்ய வேண்டும், பல கொலை குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர் என்ற அடிப்படையிலே மேவின் சில்வாவே இந்த கருத்தை தெரிவிக்கின்றார் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், பெசில் ராஜபக்ச அந்த அளவிற்கு அட்டூழியங்கள் செய்திருக்கின்றாரோ என்ற ஒரு எண்ண கருத்தும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்ய திட்டமிட்ட சதியானது இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. தீவிரமான தேடுதல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவை வீழ்த்த வேண்டும் என்று குறிப்பாக மக்களால் புறக்கணிக்கப்பட்ட முன்னா முன்னைய எதிரணியினர் ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றவர்கள் இந்தியாவினுடைய ஒரு துணை நாடா மாநிலமாக இலங்கை மாறப்போகின்றது என்ற அடிப்படையில் கருத்துக்களை விதைத்து வருகின்றார்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே. இந்த கைச்சாத்திடப்படாத எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திடப்பட்டு விட்டது என்று என்று மக்கள் மத்தியிலே பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இதன் விளைவாக தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் இலங்கையிலே வந்து குடியேறப் போகின்றார்கள் என்ற ஒரு கருத்தியலை அங்கே விதைத்து வருகின்றார்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே. எனவே இப்போது அனுர தரப்பை பலரும் இப்போது அவரை வீழ்த்துவதற்கான வேலைகளை செய்து வருகின்றார்கள். இதுல ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த தகாநாயக்க, முன்னாள் பிரதமர் தகாநாயக்க, குறிப்பாக இந்த முன்னாள் பிரதமராக இருந்த பண்டார் நாயக்கவுக்கு அடுத்தபடியாக இலங்கையினுடைய பிரதமராக இருந்தவர் தான் இந்த தகாநாயக்க. இந்த தகாநாயக்கவை பற்றி ஏன் பேசுகின்றேன் என்று பார்க்கின்ற போது ஒரு மிக மிக எளிமையான ஒரு மனிதராக இருந்திருக்கின்றார். தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலே ஒரு காமராஜர், தமிழர்களுக்கு தெரியும் காமராஜர் என்றால் யார் என்று, அவருக்கு நிகரான ஒருவராக இந்த தகாநாயக்க இலங்கையிலே இருந்திருக்கின்றார். இலங்கையினுடைய பிரதமராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக அவர் பிரதமராக இருந்த கால பகுதியில் அவருக்கு எதிராக அவர் ஒரு நியாயமான மனிதராகவும் எல்லா இன மக்களும் ஒன்றாக வாழ, குறிப்பாக மலையக மக்களுக்கு எதிராக டி எஸ் சேனநாயக்க அரசிலிருந்த எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ஆளும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சிகள் செயற்படுகின்ற போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தவராகவும் இந்த தகாநாயக்க இருக்கின்றார், முன்னாள் பிரதமர் தகாநாயக்க. எனவே ஒரு தனி ஒரு மனிதராக, காலியைச் சேர்ந்த நபர் தனி ஒரு மனிதராக மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். பிரதமராக மாறியிருக்கிறார். பிரதமராக மாறுகின்ற போது அவருக்கு எதிராக அவரை சுற்றி முழுவதுமே சதி, ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகள் அத்தனையுமே சேர்ந்து அவருக்கு எதிராக கடுமையான சதிகளை செய்து வந்திருக்கின்றார்கள். காரணம், அவர் ஒரு நியாயமாக செயற்படுகின்ற காரணத்தினால். எனவே ஏனைய மேல்தட்டு வர்க்கம் சேர்ந்து அவரை அமிழ்த்துகின்ற வேலையை செய்திருக்கின்றார்கள். மிக மிக எளிமையான நபர். தன்னுடைய மேல் மேல் பையுக்குள்ளே கூட பணம் இல்லாமல் தான் பாராளுமன்றம் வந்து செல்வார். அதோடு பேருந்திலே தான் தன்னுடைய பதவியேற்பு நிகழ்வுக்கு கூட இந்த தகாநாயக்க வந்திருக்கின்றார். எனவே அப்படியான ஒரு பிரதமரை வீழ்த்துவதற்கு தான் பெரும் சதி செய்து அவர் அவரை பற்றி மக்களிடம் பிழையான வசை பாடப்பட்டு மக்களை அவரை விரட்டியடிக்கின்ற நிலைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இருந்தாலும் காலி மக்கள் அவர் மீது கொண்ட பாசத்தினால் அவரை மீண்டும் மீண்டும் பாராளுமன்றம் இறக்கியிருந்தார்கள். ஆனால் பிரதமர் பதவியிலிருந்து அவர் தூக்கி எறியப்பட்டிருந்தார். அப்படியான ஒரு நிலையை இப்போது இந்த மேல்தட்டு வர்க்கம் அல்லது இந்த எதிரணி அல்லது இந்த தே-, இந்த இனவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர், அந்த குழு, அந்த கூட்டம் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அன்று தகாநாயக்க, இன்று அனுரகுமார திசாநாயக்கவா? காரணம், அதே தகாநாயக்கவும் ஒரு பொது உடைமை போக்கோடு, குறிப்பாக அந்த தகாநாயக்க ஒரு இடதுசாரிய கோட்பாட்டோடு செயற்பட்டு எல்லோருமே ஒன்றாக இருக்க வேண்டும் என்று செயற்பட்ட ஒரு நபர், அடித்தட்டு மக்களும் நல்லாக இருக்க வேண்டும் என்று யோசித்த ஒரு நபராக இருக்கின்றார். அப்படியான ஒரு சிந்தனை கொண்டவராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. எனவே அப்படி அவர் இருந்தால் அவரை வீழ்த்துவதற்கு இப்போது எதிரணியினர் செயற்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. அதே தகாநாயக்கவை வீழ்த்திய அதே மேல்தட்டு வர்க்கம், அதே இனவாத வர்க்கம் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை குறிவைக்க ஆரம்பித்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதோடு அனுரவுக்கு எதிரான கொலை முயற்சி திட்டமும் இப்போது தீட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் இப்போது இலங்கையிலே தேடுதல்கள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இது சார்ந்த விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்றும் ஒரு வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது குற்றத்தடுப்பு பிரிவினரினால். அதன் ஊடாக கடுமையான தேடுதல் நடவடிக்கைகளும் சோதனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் உரியவர்கள் சிக்குவார்களா என்பதை. அது சார்ந்து உடனுக்குடன் செய்திகள் வருகின்ற போது உங்களுக்கு தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.